வந்தே மாதரம். இது வடபழனியில் வேங்கீஸ்வரர் கோயில் குளம்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த குளம் காணோம், குளத்தை காணவில்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போச்சு. நம்ம இந்து பிரதர்ஸ் எல்லாம் பிஜேபி பாய்ஸ் அண்டு இந்து முன்னணி பாய்ஸ் எல்லாமே 1988லேருந்து போராடி 2013 வரைக்கும் போராடி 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 கைதாகி அது குளத்தை விட்டுட்டாங்க. அப்புறம் 2016இல் நான் ஒரு கேஸ் போட்டேன், 2018இல் நான் ஒரு கேஸ் போட்டேன். ஜட்ஜ்மெண்ட் டேட் வந்து 18/6/2018, 18/6/2018. குளத்தை மீட்போம். ஒரு குளத்தை மீட்கிறதுக்கு ஒரு ஆர்டர் வாங்கியிருக்காரு ஒருத்தர், பொதுநல வழக்கு போட்டு பார்ட்டியின் பர்சனாக வாங்கியிருக்காரு. 18/6/2018 ஆர்டர் போட்டிருக்காங்க கோர்ட்டில். ஆனால் பேப்பர் என்றைக்கு வந்திருக்கு பாருங்கள், ஜூலை 1, 2018. எவ்வளோ பரபரப்பாக வந்திருக்கணும். குளத்தை காணோம் குளத்தை காணோம்னு தமிழ் பேப்பர் இங்கிலீஷ் பேப்பரெல்லாம் கதறிக்கணும்ல. மறுநாள் கதறல. இந்த செய்தி வெளியே வரலன்னு சொல்லிட்டு அந்த நீதிபதி அம்மாவே, இந்திரா பானர்ஜிங்கிற ஒரு நீதிபதி தான் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து பத்திரிக்கையாரங்களை யாராவது ஒரு ஆளை பாருங்கப்பான்னு சொன்ன உடனே இவர் இந்த நம்ம டைம்ஸ் ஆஃப் இந்தியாக்காரர் தான் சிக்கினார். அவர்கிட்ட ஏங்க ஒரு குளத்தை மீட்கணும்னு ஒரு ஆர்டர் போட்டிருக்கேன், அதனால் பத்திரிக்கையில் போட மாட்டேங்கிறீங்க அதெல்லாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் அவர் ரொம்ப ஃபோன் பண்ணி டீட்டெயில் கேட்டார், சொன்னேன், போட்டாங்க. அந்த ஆர்டர் இப்போ ஜெயா மேடம் போட்ட ஆர்டர் இப்போ தான் கண்ணில் கிடச்சிது. ஜெயா ஐஏஎஸ் அங்கே போட்டு இந்த துறையெல்லாம் டிபார்ட்மெண்ட்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். The district collector, the commissioner corporation greater Chennai ribbon building, the commissioner of police Chennai city, the district revenue officer Chennai அப்படின்னு போட்டு 7/7/2018இல் உத்தரவு போடுறாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் அனுப்புகிறாங்க. அவன் போய் சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வாங்கிட்டான். அவங்கெல்லாம் எட்டு டேட்டு போட்டு உத்தரவு போட்டது 16/8, சாரி 18/6 உத்தரவு போட்டது 18/6, இவங்க ஆர்டர் போடுறது 8/7. அவன் அதுக்குள்ளே போய் ஸ்டே வாங்கிட்டான் சுப்ரீம் கோர்ட்டில். அவ்வளோதான். இன்னும் சுப்ரீம் கோர்ட்டில் தூங்குறாரு. குளம் வந்து ஈசனுடைய குளம் அங்கே தூங்கிக்கிட்டு இருக்குது. என்னைக்கு தான் விடிய வரப்போதோ தெரியல. இருந்தாலும் ஈசன் அருளால் விரைவில் விடியட்டும். சிவாய நமக, சிவாய நமக.